பசுமை செழிக்கவும் விவசாயம் பெருகவும் அன்னம் தழைக்கவும் உலக ஜீவராசிகள் அனைத்தும் பசியில்லாமல் வாழ வேண்டி நடைபெறும் ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேக பூஜையானது நாகூர் குயவர் மேட்டு தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு காங்கேய சித்தர் ஜீவ பீடத்தில் யாக பூஜைகளுடன் துவங்கியது. தொடர்ந்து அன்னத்தினால் காங்கேய சித்தருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காய்கறிகளாலான அலங்காரங்களுடன் அருள்மிகு காங்கேய சித்தர் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து அன்னாபிஷேக பிரசாதத்துடன் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை, விழுப்புரம், பட்டுக்கோட்டையை சேர்ந்த பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியினை அருள்மிகு காங்கேய சித்தர் வழிபாட்டு குழுவினர் மற்றும் கோகுலகிருஷ்ணன், நடராஜன், பழனிவேல் மற்றும் நிர்வாக அறங்காவலர் ராஜசரவணன் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
புண்ணியமே ஆண்டாள் வினைகள் அவை தீர்க்கும் பரமா பழைய நூறேய ஆண்டா ஆலங்காராவும் அடியார் கரியே நாகேனே. மையார் கண்டம் உடையானே அழியா வினைகள் அவை தீர்க்கும் பரமா பழைய நூறேய அறிவே ஆறு பட்டும் நெறி மறந்து மா
பெரியோய் காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. என்னாவில் கொண்டேன் இடைக்கலமல்லேன் எதுபிறப்பும் உமக்கே ஆட்செய்கின்றேன். துடைக்கினும் போகேன் துடைக்கினும் போகேன் தொழுது வணங்கி தூணீர் அணிந்து உன் அடைக்கலம் கண்டாய் அணிதில்லை சிற்றம்பலத்து எம் அரணே. ஆரூரமர்ந்த அரசே போற்றி, திருவையாறா போற்றி போற்றி. பூண்டு தோழனைய சோதி கண்டாய் கொண்டாய் வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய் மெய்நெறி கண்டாய் விரதம் எல்லாம் மாண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய் மறைவாத்துறையும் ஆளுந்தானே.
மறைகாட்டுறையும் மணாளன்தானே. யாரனை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றேனோ கேடுபடா திருவடியே ஒட்டாக பாவி தொழும்பரை நாம் ஒருவரையும் சித்தாய சித்தருக்கே சென்றோதாய்.
சிவாய நம ஓம். சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம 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 சிவாய சிவாய நம போற்றி. சிவாலே அமர்ந்தார் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் போய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி
மாமா.